வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து மூணு கிலோமீட்டரும், புதிய பேருந்து நிலையம் மணக்குடியிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டரிலும் இந்த வீடு சீர்காழி ரோட்டில் அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த வீடு. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு அடிமனையில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. கீழே பேஸ்மெண்ட் காங்கிரீட் போட்டிருக்காங்க. ரெண்டு ரூம் உள்ள வீடு. மரம் எல்லாமே தேக்கு மரம் தான், வுட்டெல்லாம். இந்த வீடு வங்கி கடன் வசதி உண்டு. பட்டாடம், கிளியர் டாக்குமெண்ட்டு. இந்த வீடு விலை ஐம்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். சுற்றிலும் குடியிருப்பு நிறைந்த பகுதி. சீர்காழி ரோட்லேருந்து ஒரு முந்நூறு அடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இதுபோல் உங்கள் இடம் வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். வங்கி கடன் வசதி செய்து கொடுக்கிறோம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில். இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி கொடுப்பாங்க. காமன் பாத்ரூம் ஒன்று, அட்டாச் பாத்ரூமு, ஒரு காமன் பாத்ரூமு, சேஃப்டி கேட்லேருந்து எல்லாமே இருக்குது. யூஸ் பண்ணுற தண்ணி போகிறதுக்கு சோக் பாயிண்ட் வேறு, செப்டி டேங்கு, வாயுமூலை செப்டி டேங்க்லேருந்து.
விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொலைபேசி தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.